ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Esther Anil தன் வயசுக்கு மீறி உச்சக்கட்ட கவர்ச்சியில் ஈடுபட்டு வீடியோக்களையும் புகைப்படங்களையும் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க Esther Anil. ஃபர்ஸ்ட் யார் இந்த Esther Anil? Papanasam படத்துல கமலஹாசனுடைய ரெண்டாவது மகளா நடிச்சிருப்பாங்க. அப்போ இவங்க ரொம்ப குட்டி பாப்பா. இப்போ இவங்களுக்கு வயசு இருபத்தி நாலு ஆகுது. இவங்க உச்சக்கட்ட கவர்ச்சியில் வெளிநாடுகளில் எடுக்கிட்ட புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இவங்க அனிகா மற்றும் raveena daha இவங்க மூணு பேருமே ஒரே ஸ்டேஜில் தான் ஃபீல்டுக்குள்ளே வந்தாங்க. இவங்களை தாண்டி raveena daha நல்லா ஃபேம் ஆயிட்டாங்க சீரியலுக்குள்ளே போயிட்டு. அதே மாதிரி நம்ம அனிகா இருக்காங்களா, அவங்க வந்துட்டு நிறைய படங்களை நடித்து வந்துகிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரே ஏஜ் குரூப் தான் ஆல்சோ. பட் இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாபநாசம் படத்துக்கு அப்புறமா எந்த ஒரு பெரிய பட வாய்ப்பும் அமையவே இல்லை. ஸோ அதனால தான் வந்துட்டு தற்போது பயங்கரமான கவர்ச்சியில் ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு நடிகைக்கு தேவையான கவர்ச்சியும் இருக்குது, அழகும் இருக்குது. பட் இருந்தாலும் இன்ன வரைக்கும் இவங்களுக்கு பட வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற காரணத்தினால தான் மேலும் மேலும் உச்சக்கட்ட கவர்ச்சியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க Esther Anil. இந்த வீடியோக்களும் புகைப்படங்களும் தற்போது ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. என்னடா இது, அந்த படத்தை நடித்த குழந்தையா இது அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க இந்த வீடியோவும் புகைப்படத்தையும் பார்த்தவங்க. ஸோ உங்க கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.